Grill fish ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விடவும் செம்ம டேஸ்டியாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே ஒரு மசாலா ரெடி பண்ணி என்னோட ஸ்டைலில் இந்த grill fish எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? Grill பண்ணுறதுக்கு மீன் நல்லா பெருசாக இருந்தது அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீபாஸ், சீப்ரீம் இந்த மாதிரி எந்த பெரிய மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இங்கே சீபாஸ் எடுத்திருக்கேன். ஊரில் கொடுவான்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த மீன். ஃபிஷ் மார்க்கெட்டில் க்ளீன் பண்ணும்போது கிரில்லுக்குன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி தந்துடுவாங்க. நான் மேலே லைட்டாக கோடு மட்டும் போட்டுக்கிறேன் மசாலா இறங்குறதுக்காக. இப்போ சூப்பரான இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஏழு எட்டு வெள்ளைப்பூடு, இஞ்சி துண்டு ஒரு நாலஞ்சு போல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, இந்த அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா போதும். அண்ட் மசாலான்னு பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதை நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அண்ட் கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு அண்ட் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் புளி தண்ணி. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுட்டு நல்லா திக்காக கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வெள்ளைப்பூடு தனித்தனியாகவும் சேர்க்கணும், பேஸ்ட்டாகவும் சேர்க்கணும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். கையில் எடுத்து உருட்டுனீங்கன்னா இந்த அளவுக்கு உருட்ட வரணும். ஸோ அவ்வளோ திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே நம்ம க்ளீன் பண்ணிருக்கிற மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுற வேண்டியதான். மசாலா அரைக்கும் போது புளி சேர்த்தே ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபிஷ் கிரில் பண்ணும்போது லைம் ஜூஸ் சேர்க்கறத விட புளி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வரும். ஸோ ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மசாலா தடவின மீனை குறைஞ்சது ஒரு மணி நேரம் இல்லை ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரீசரில் வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா போதும். நான் ஓவர் நைட் ஊற வச்சிருந்தேன். இப்போ கிரில் பிளேட்டில் கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மீனை வச்சுட்டு ஓவனில் வச்சு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு thirty five to forty minutes வச்சோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நான் குக்கிங் ரேஞ்சில் வச்சேன் அப்படின்றனால ஃபர்ஸ்ட் கீழே மட்டும் ஃபயர் ஆன் பண்ணி தேர்ட்டி மினிட்ஸ் வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா மேலே கிரில் ஆன் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தேன். செம்ம சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. ஓவன் இல்லாதவங்க கிரில் பிளேட்டில் கொஞ்சமாக பட்டர் தடவிட்டு ரெண்டு பக்கமும் மீனை திருப்பி போட்டு சுட்டெடுத்தோம் அப்படின்னாலுமே சூப்பராக ரெடி ஆயிரும். ஓவன் இல்லை குக்கிங் ரேஞ்சில் வைக்கும் போது நம்ம திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி மசாலா ரெடி பண்ணி Grill fish ஒரு டைம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம வீட்டில் பண்ணும்போது இனிமேல் இதுக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு Confident வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.